Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நட்ஸு சாப்பிட்றதுனால அது நம்மளோட உடம்புக்கு எவ்வளவு ஹெல்தி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நட்ஸையே கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்டோன்னா நமது உடம்புக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கியம் இன்னும் அதிகமாகும். அந்த வகையில் வால்நட்டை தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வால்நட்டை தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்றப்ப அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்கும். வால்நட்டில் கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும். அந்த கசப்புத்தன்மை கூட தண்ணியில் ஊற வைக்கிறப்ப போயிடும். ஒட்டு மொத்த ஊட்டச்சத்துக்களும் நம்ம உடம்புக்கு அப்படியே கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வால்நட்டை மொதல் நாள் ராத்திரியே தண்ணியில் ஊற வச்சு மறுநாள் காலையில் சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல ஊற வச்ச Walnut எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வால்நட்டில் குறிப்பாக தண்ணியில் ஊற வச்ச வால்நட்டில் விட்டமின் இ சத்து அதிகமாக இருக்குது. இது நமது உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அள்ளி கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே நம்மள்ட்ட ஒரு குணம் இருக்கும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நட்ஸு சாப்பிட்டோனாலே உடல் எடை அதிகரிச்சிரும் அப்படிங்கிற எண்ணம் நம்மள்ட்ட இருக்கும். ஆனால் அது உண்மை இல்லை. ஊற வச்ச வால்நட்டை நீங்கள் 30 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உடல் எடை படிப்படியாக குறையிறத நீங்களே கண்கூடாக பார்க்க முடியும். ஞாபக சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல ஊற வச்ச Walnut எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். வால்நட்டை தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்றப்ப அது மூளையோட செயல்கள் இருக்குல்ல, அது சீராக செயல்படுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் மறதி இல்லாமல் அதிக ஞாபக திறனும் நமக்கு கிடைக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் ஜங்க் ஃபுட்ஸ் இது மாதிரியான கண்ட கண்ட ஸ்நாக்ஸ்களை கொடுக்கறதுக்கு பதிலாக மொதல் நாள் நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த வால்நட்டை எடுத்து நீங்கள் கொடுக்குறப்ப அது அவங்களோட ஞாபக சக்தியை அதிகரிக்கும். நல்ல செரிமானத்துக்கு தண்ணியில் ஊற வச்ச Walnut எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஊற வச்ச வால்நட்டை நீங்கள் தினைக்கும் சாப்பிட்றதுனால என்சைமுகள் உருவாகி அது நம்மளோட செரிமானத்தன்மையை சீராக வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செரிமான பிரச்சனையால் நீங்கள் பாதிக்கப்பட்டவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் வால்நட்டை தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்றது உங்களுக்கு பெஸ்ட் மெடிசனாக இருக்கும். இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல ஊற வச்ச Walnut எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஊற வச்ச வால்நட்டில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்குது. கொழுப்பு அமிலம் அப்படின்னோட கொலஸ்ட்ரால் நினச்சிடாதீங்க. இந்த ஊற வச்ச வால்நட்டில் இருக்கக்கூடியது நல்ல கொழுப்பு, அதாவது ஒமேகா 3 கொழுப்பு. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமிலம் தான். அது மட்டும் இல்லாமல் உங்களோட உடம்புல எங்கேயாவது வீக்கம் ஏற்பட்டிருந்துச்சுன்னா அதை சரி செய்யறதுக்கும் இந்த தண்ணியில் ஊற வச்ச வால்நட்டில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோவில் வால்நட்டை தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்றதுனால நமது உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.